கைத்தறி மற்றும் துணிநூல் துறையின் சார்பாக நடைபெறுகின்ற 11வது தேசிய கைத்தறி நாள் விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் ஒரே இடத்தில் சந்திப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்களுக்கும் மற்றும் துறையினுடைய அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்தியாவசிய தேவை என்பது நீங்கள் அறிவீர்கள். அதில் உடுத்த உடை என்ற தேவையை பூர்த்தி செய்து வருகின்ற நெசவாளர்களுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் இடையேயான உறவு இன்றைக்கு நேற்று உருவானது அல்ல. குறிப்பாக 70 ஆண்டுகளுக்கு முன்பே நெசவாளர்களுடைய துயர் துடைப்பதற்காக களத்தில் நின்ற வரலாறு நம்முடைய கழகத்திற்கு உண்டு. 1953ஆம் ஆண்டில் தேங்கி கிடந்த கைத்தறி துணிகளை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தெரு தெருவாக சென்று விற்றார். இங்கே சென்னையில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு நாள் முழுவதும் விற்பனை செஞ்சார். அன்றைக்கு அண்ணா, கலைஞர் அவருடைய தம்பிகள் எல்லாம் சேர்ந்து ஒரே நாளில் விற்பனை செஞ்ச தொகை எவ்வளவு தெரியுமா? மொத்தம் 1 லட்சம் ரூபாய். அந்த காலத்தில் இது மிகப்பெரிய தொகை. இன்னைக்கு மதிப்பிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய்க்கு மதிப்பு அன்றைய 1 லட்சம் ரூபாய். இதில் சென்னையில் கலைஞர் அவர்கள் மட்டும் 20,000 ரூபாய்க்கு கைத்தறி துணிகளை சேல்ஸ் பண்ணார். நெசவாளர்களுடைய வாழ்க்கை நிலை, அவருடைய கவலைகளை முற்றிலும் உணர்ந்தவராக முத்தமிழ் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். அதனால்தான் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த போதெல்லாம் நெசவாளர்களுடைய வாழ்வு மேம்படுத்துவதற்கான பல்வேறு திட்டங்களை ஒவ்வொரு முறையும் தந்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் சுமார் 2 லட்சம் கைத்தறிகள் இருக்கின்றன. 2.5 லட்சம் நெசவாளர்கள் அதில் பணியாற்றுகின்றன. கைத்தறிகள் எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்தியாவிலேயே அசாம் மற்றும் மேற்கு வங்கத்திற்கு பிறகு இன்றைக்கு தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்கிறது. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகின்ற கைத்தறி துணிகளுக்கு இன்று உலக அளவில் பெரிய அளவில் ரிசப்ஷன் இருக்குது, வரவேற்பு இருக்குது. குறிப்பாக நம்முடைய காஞ்சிபுரம் பட்டுப்புடவைகள், கோவை கோரா காட்டன் புடவைகள், பவானி ஜமுக்காலம், மதுரை சுங்குடி புடவைகள் உள்ளிட்ட 10 கைத்தறி பொருட்களுக்கு GI என்று சொல்லப்படுகின்ற புவிசார் குறியீடு இன்றைக்கு கிடைத்திருக்கின்றது. கைகளால் உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கும் எப்போதும் ஒரு தனி மார்க்கெட் உண்டு. குறிப்பாக கடந்த ஆண்டு மட்டும் 1146 கோடி ரூபாய் மதிப்பிலான கைத்தறி பொருட்கள் தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. கைத்தறி நெசவாளர்களுக்கு நவீன தொழில்நுட்பம் சார்ந்த பயிற்சிகள், புதிய டிசைன்ஸ் பற்றிய விழிப்புணர்வு போன்றவற்றை ஏற்படுத்தினால் அவர்களால் மேன்மேலும் சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட அளப்பரிய பணியை தான் நம்முடைய கைத்தறித்துறை அமைச்சர் அவர்கள் அண்ணன் காந்தி அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அரசினுடைய இலவச வேட்டி சேலை ஆர்டர்கள் மூலம் பள்ளி குழந்தைகளுக்கான யூனிஃபார்ம் துணிகளுக்கான ஆர்டர்கள் மூலமாகவும் இன்றைக்கு கைத்தறி நெசவாளர்களுடைய வாழ்வாதாரத்தை நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதி செய்து வருகின்றார்.
குறிப்பாக கடந்த 16 ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடந்த ஆண்டு பொங்கலுக்காக 3,54,00,000 வேட்டி சேலைகள் கொள்முதல் செய்யப்பட்டன. இதற்காக நிலுவைத் தொகையுடன் சேர்த்து நெசவாளர்களுக்கு 150 கோடி ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, கைத்தறி நெசவாளர்களுக்கு 300 யூனிட் அளவு கட்டணமில்லா மின்சாரமும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார். நம்முடைய கைத்தறி நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை கோஆப்டெக்ஸ் மூலம் இன்றைக்கு லண்டன், ரஷ்யா, ஆஸ்திரேலியா, ஜெர்மனி போன்ற நாடுகளில் நடந்த சர்வதேச எக்ஸ்போக்களில் காட்சிப்படுத்தப்பட்டு நெசவாளர்களுக்கு இன்றைக்கு உற்சாகமும் உத்வேகமும் தந்திருக்கிறது நம்முடைய கைத்தறித்துறை. அது மட்டும் இல்லை, ஆரணியில் 44 கோடியே 69 லட்சம் ரூபாய் செலவில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு கைத்தறி பட்டு பூங்கா அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பணிகள் இன்றைக்கு வேகமாக நடைபெற்று வருகின்றன. தமிழ்நாட்டில் 10 இடங்களில் மினி ஹேண்ட்லூம் பார்க்ஸ் அமைக்கப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார். அதில் காஞ்சிபுரம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் மினி பூங்காக்கள் இன்றைக்கு செயல்பாட்டிற்கு வந்துவிட்டது. ஆகவே நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் நெசவாளருடைய முன்னேற்றத்திற்கு துணை நிற்கும். தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் வளர்ச்சிக்கு பெருமளவில் பங்காற்றியதற்காக சிறந்த நெசவாளர் விருதும், இனோவேட்டிவ் அண்ட் மார்க்கெட்டபிள் டிசைன்ஸ் உருவாக்கியதற்காக சிறந்த டிசைனர்ஸ் விருதும் இன்றைக்கு வழங்கப்படுகிறது. விருதுகளை பெறும் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கைத்தட்டல் மூலம் தெரிவித்துக் கொள்வோம். தமிழ்நாட்டின் கைத்தறித்துறை என்பது மிக மிக பாரம்பரியமான ஒரு துறை. இதனை மேன்மேலும் வளர்த்தெடுத்து நெசவு தொழிலையும் நெசவாளர்களுடைய வாழ்வையும் முன்னேற்றுவது நம்முடைய பொறுப்பு. அந்த பணியை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மேற்கொள்வோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு மீண்டும் நம்முடைய அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து மீண்டும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.